வணக்கம். வாழ்க்கையில எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலையும் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு மனசுல வைராகியத்தோட இருக்கிற ஒருத்தர்கிட்ட நான் சொல்றேங்க. உங்க வாழ்க்கையில நீங்க வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்தவங்க பேசக்கூடிய வார்த்தைகளையும் விமர்சனங்களையும் தூக்கி எறியறதுக்கு தயாரா இருக்கு. அதை வச்சு மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு இருக்காதீங்க. அப்படி மனசுக்குள்ள 1000 விமர்சனங்களை போட்டு நீங்க குழப்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை அந்த வாழ்க்கைய அழிக்குமே தவிர உங்களை வாழ வைக்காது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் தைரியத்தோட தன்னம்பிக்கையோட உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குங்க. வாழ்க்கை உங்களை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. நீங்க படக்கூடிய கஷ்டங்கள் அத்தனையும் உங்களை சிறந்த மனுஷனாக மாத்துறதுக்கான ஒரு வழிமுறை அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். சோ என்னைக்குமே காய்ச்ச மரம் தான் கல்லடி படும்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு சிற்பம் அழகா ஒரு சிலையில அழகான சிற்பம் வருது அப்படின்னா அது சாதாரணமா அந்த சிற்பம் வந்துராதுங்க. அது பல அடிகள் வாங்கினதுனாலதான் அது அழகான சிற்பமா வந்து நிற்கும். அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் பல கஷ்டங்களை தாண்டி வந்தாதான் நம்மளோட வாழ்க்கையில நாம ஜெயிக்க முடியும், ஒரு சூப்பரான லைஃப் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கவலைகள் ஒரு நாளும் உங்களுக்கு வெற்றியை தராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய முயற்சிகள் தான் உங்களுக்கான வெற்றியை பெற்று தரும். ஸோ நிறைய பேரோட வாழ்க்கையில ஒரு விஷயத்துல தோத்து போயிட்டாங்க அப்படின்னா அதை நினைச்சு ஒரு நாள் முழுக்க, ஒரு மாசம் முழுக்க, ஏன் தன்னோட வாழ்நாள்ல பாதி நாள் அதை நினைச்சு நினைச்சே கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எதை நினைச்சும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. என்னைக்குமே உங்களுடைய பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முயற்சி மட்டும்தாங்க. கவலைப்பட்டுட்டே உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே நடக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு நெருக்கமா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த நெருக்கமா இருக்கிறவங்க ஏற்படுத்தக்கூடிய அந்த அவமானங்கள் தான் வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற வெறிய, அந்த வைராக்கியத்தை, அந்த எப்படி சொல்றது, அந்த விடாமுயற்சிய நம்ம மனசுல விதைக்கக்கூடிய ஒரு விதை அப்படின்னா நம்ம கூடவே இருக்கிறவங்க ஏற்படுத்தக்கூடிய அந்த காயங்களும் கஷ்டங்களும் அந்த அவமானங்களும் தான். அதனால ஒருத்தவங்க உங்களை அவமானப்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. அவங்க முன்னால சூப்பரா வாழ்ந்து காட்டுவேன் அப்படிங்கிற அந்த தைரியத்தை உங்க மனசுல ஸ்ட்ராங்கா விதைச்சுக்கோங்க. இங்க விலக நினைக்கிறவன் வெற்றி பெறுவதே கிடையாதுங்க. வெற்றியை யார் ஒருத்தன் பெறணும் அப்படின்னு நினைக்கிறானோ அவன் என்னைக்குமே தன்னுடைய இலக்குல இருந்து, தன்னுடைய முயற்சியில இருந்து, தன்னுடைய பயணத்துல இருந்து விலகிறதே கிடையாது. ஒரு விஷயத்த புடிச்சிட்டா விடாப்புடியா அது தனக்கு வேணும் அப்படின்னு போராடுனா மட்டும்தான் அவனுக்கு எல்லாமே கிடைக்கும். சோ அதை விட்டுட்டு இப்ப ஒரு நாள் முயற்சி பண்ணி பார்க்கலாம், அப்புறம் நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி விலகணும், ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி இந்த விஷயத்த நாளைக்கு தள்ளி போடணும் அப்படின்னு யார் ஒருத்தர் நினைக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் எட்டா கனியா தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பாதங்கள் நடக்க தயாரா இருந்துச்சு அப்படின்னா பாதைகள் மறுப்பு சொல்லுவதே கிடையாது. அதை தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து முன்னேறி பயணம் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. கண்டிப்பா சொல்றேங்க, உங்களுக்கு வரக்கூடிய அந்த இடையூறுகள் அத்தனையுமே ஒரு சூரியனை பார்த்த அந்த பனித்துளி போல அப்படியே விலகி மறைஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முயற்சியை கைவிடாம முயற்சி பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நம்மளுடைய எண்ணங்களால் தான் நாம என்னைக்குமே கட்டமைக்கப்படுகிறோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எதுவாக நினைக்கிறீர்களோ அதுவாகவே மாறுகிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால நம்மளுடைய எண்ணங்களை நாம என்னைக்கு தூய்மையா வச்சிருக்கிறோமோ மகிழ்ச்சியும் நிழலை போல நம்மள வலிமையாக நம்ம கூட தொடர்ந்துகிட்டு ஒரு நம்மளை வந்து அப்படியே புடிச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ட்ராங்கா சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி இது எல்லாமே நம்மள அப்படியே ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிட்டு நம்ம கூடவே வந்துகிட்டு இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குங்க என்னைக்குமே உங்க மனசை தூய்மையா சந்தோஷமா அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்காதீங்க. தயவு செஞ்சு துரோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட நினைக்காதீங்க. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மறுபடி மறுபடி நான் நிறைய வீடியோல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். நீங்க அடுத்தவங்களுக்காக துரோகம் செய்ய வேணாம். துரோகம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே உங்களுக்கு வேற யாராவது துரோகத்தை செஞ்சே முடிச்சிருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தவறான விஷயத்த செய்யாதீங்க. அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றதோ கெடுதல் நினைக்கிறதோ அதை மனசார கூட நினைக்காதீங்க. அதுக்கு நீங்க ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அந்த கடனை உங்களால தீர்க்க முடியாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய மிகப்பெரிய பலவீனம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய முயற்சியை நாம கைவிடுறதுதான். மிகப்பெரிய பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா மறுபடியும் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாக்குறது தான். நிறைய பேரோட வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேங்க, ஒரு விஷயத்த ஆரம்பிப்பாங்க, முயற்சி பண்ணுவாங்க, சரியா வரலையா விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனா விடாமுயற்சியோட ஒருத்தன் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா கண்டிப்பா தான் பிடிச்ச பிடியிலிருந்து மாறவே மாட்டாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, எத்தனை தடவை அவங்க தோத்து போனாலும் மறுபடியும் ஒரு தடவை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறான் பாத்தீங்களா, அவனுடைய வாழ்க்கையில தான் அவனுக்கு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. வாழ்க்கையில நாம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்தவங்களை முன்னேறி செல்றதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்மளை விட நாம் முன்னேறி செல்வதுதான் வாழ்க்கையில நாம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். என்னைக்குமே அடுத்தவங்களை முந்தணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும். அந்த ஸ்டைலை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாளை விட அடுத்த நாள் இதை விட பெட்டரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் உங்களோட ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வேலைக்கு தகுந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய அந்த வேலைகளை பர்ஃபெக்டா செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே போட்டியா வச்சுக்கோங்க. அடுத்தவங்க மேல நீங்க போட்டி போட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் அது பொறாமையா மாறி போயிடும். கடைசியில அவங்கள ஜெயிக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு ஒரு சில மனுஷங்களோட மனசு தள்ளப்பட்டும். நான் எல்லாத்தையும் சொல்ல கிடையாதுங்க. ஒரு சிலரோட மனசு கண்டிப்பா அந்த மாதிரியான விஷயத்துக்கு தள்ளப்பட்டுரும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை உங்களோட வாழ்க்கையில போட்டியா நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்க தான் போட்டி அப்படிங்கிறத மனசுல ஸ்ட்ராங்கா பதிய வச்சுக்கோங்க. முயற்சிக்கு நீங்க அடிமையாகிட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு அடிமையாகிவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. பணிவுக்கு நீங்க அடிமையாகிட்டீங்க அப்படின்னா புகழ் உங்களுக்கு அடிமையாயிடும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை கடந்து போயிடுங்க. அப்படி இல்லைன்னா அது கூடவே பயணம் செய்து அதை தோற்கடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில நான் பார்த்துருக்கிறேன், ஐயோ பிரச்சனை இருக்குதே அப்படின்னு அதை நினைச்சு நினைச்சு மனசு நொந்துகிட்டு வாழ்க்கையை வீணாக்கிட்டே உட்கார்ந்துருப்பாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைய உடனே முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த பிரச்சனைய மறைக்கிறதுக்கு தயவு செஞ்சு முயற்சி பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிரச்சனைய நேருக்கு நேரா நின்று அதை ஃபேஸ் பண்ணி அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லையா அந்த பிரச்சனை கூடயே பயணம் பண்ணுங்க. அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கறத யோசிச்சு முடிச்சு கட்டுற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு இந்த பிரச்சனையை ஒட்டு மொத்தமா பார்த்து பயப்படுறது, ஐயையோ என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு பார்த்து பயந்துகிட்டு, இன்னும் சொல்ல போனா அந்த பிரச்சனைக்காக ஒளிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை துளைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு வர்றதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. இங்க எல்லா மனுஷங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. பிரச்சனை இல்லாதவங்க மனுஷனே கிடையாதுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. எதுக்காகவும் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.